வணக்கம். இன்றைய பதிவில் விடுதலை பெறுவது எப்படி, இந்த உலகத்திலேருந்து விடுதலை பெறுவது எப்படி அப்படின்றத பற்றி ஒரு நீண்ட பதிவு இது. இந்த பதிவு பார்ட்டு பார்ட்டாக போடலான்னு இருக்கோம். இது பகுதி 1. இப்போ நம்ம உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம், ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்துட்டுருக்கோம். இதை மாதிரி நம்ம பல கோடி பிறவிகள் எடுத்து எடுத்து வாழ்ந்துட்டுருக்குறோம். இது எல்லாரும் அடிப்படையாக நம்ம பேசிகிட்டு இருக்கிறது பிறவிகள் பல உண்டு அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அந்தந்த பிறவிகளை ஒவ்வொரு பிறவியாக நம்ம பிறந்து இழைக்கிறோம் அப்படின்றத நம்முடைய சித்தர்கள் பாடல்லையும் இருக்குது. இப்போ முதல்ல நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல், இந்த மனம், இந்த உயிர், இந்த மூன்றில் நாம் எது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நாம் இந்த உடம்பா, இல்லை இந்த மனசா, இல்லை இந்த உயிரா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வீடியோவில் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயமும் எது வரைக்கும் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கணும். இதில் ஒருத்தர் யாராவது உயிரோடு இல்லைனாலும் கேட்கவோ பேசவோ முடியாது. ஸோ இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கேட்கவோ பேசவோ முடியுன்றதை இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு செத்த உடம்புக்கிட்ட போய் காதில் ரகசியம் சொன்னீங்கன்னா அது கேட்குமா? கேட்காது.
அது மாதிரி வந்து ஒரு செத்த உடம்ப ஒரு சொற்பொழிப்பு கொடுங்க அப்படின்னு வந்து அந்த இறந்த உடம்புக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்காது. அதுபோல் இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நாம் பேசவோ கேட்கவோ முடியும். இது வந்து யதார்த்தமான உண்மை. அப்போது நான் என்பது எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கீழே கிடக்கிற உடம்பு இல்லை, இந்த இறந்து போன மனது அல்ல, இந்த உயிராக இருக்கக்கூடிய ஒன்று தான் நாம். இப்போ நம்ம யாருன்னு கேட்டால் நம்ம வந்து இந்த ஆத்மா இல்லது உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான் உண்மையாக இருக்குது. ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் தான் பேச முடியுது, கேட்க முடியுது, எல்லா செயல்களையும் செய்ய முடியுது. அந்த உயிரானது இல்லைன்னா நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. சரி, இப்போ இங்கேருந்து இந்த உயிரானது வந்து இந்த உடம்புலேருந்து பேசுது, அங்கேருந்து உயிரானது அந்த உடம்புலேருந்து பார்க்குது, கேட்குது. இப்போ இந்த உடம்புலேருந்து இந்த உயிரை வெளியே எடுத்துடுறோம். இப்போ அந்த உடம்புலேருந்து அந்த உயிரை வந்து வெளியே எடுத்துடுறோம். இப்போ வெளியே வந்த அந்த உயிருக்கு ஒரு பெயர் உண்டா? இப்போ இறந்தவர் வந்து குப்புசாமின்னு வச்சுக்கோங்க. அப்போ வெளியே வந்த உயிருக்கு பேர் குப்புசாமின்னு சொல்லுவோமா, உயிர்னு சொல்லுவோமா? உயிர் போயிடுச்சுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதுக்குன்னு அந்த குப்புசாமி போயிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பேருக்கு வேணால் சொல்லாமே விட உண்மையிலே வந்து குப்புசாமி வந்து அந்த உயிருக்கு பேர் கிடையாது. அது வெளியே வந்துச்சுன்னா அது உயிர். அப்போது அந்த வெளியே வந்த குப்புசாமியினுடைய உயிர் வந்து கை கால்களோடு இருக்கா, இல்லை வந்து கருப்பாக இருக்குது, சிவப்பாக இருக்குது, வெள்ளையாக இருக்குது, பல நிறங்களுடையதாக இருக்கா? அப்போ ஒரு பன்னி செத்து போச்சுன்னா அந்த உயிரோடைய டிஃப்ரென்ஸு வந்து பன்னி உயிர் வேறு மாதிரி இருக்கா? ஸோ இப்போது வெளியே வந்துட்டால் எல்லாத்துக்கும் பொதுவாக நம்ம வந்து உயிருன்னு தான் சொல்லிகிட்ருக்குறோம். அப்போது இதிலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு உயிர் தான் இருக்குது, ஆனால் பல உடம்புகள் இருக்குது. ஒரு உயிர் தான் இருக்குது, பல உடம்புகள் இருக்குது. இந்த ஒரே ஒரு உயிர் தான் எல்லா உடம்புகள்லேருந்தும் பேசுது, விளையாடுது, போகுது, வருது, அடிக்குது, உதைக்குது, எல்லா வேலைகளும் செய்துட்ருக்குது.
அது வேற உடம்புல இருக்கிறதுனால நம்ம அது வேற நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இருப்பதோ ஒரு உயிர். அப்போ உயிர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானே பேசி தானே கேட்டுன்னு இருக்குது. அதானே உண்மை. இந்த உடம்பெல்லாம் கட்டி விட்ருங்க. எல்லா உடம்பையும் கட்டிட்டுன்னா யார் பேசுறது யார் கேட்கறதுன்னா அந்த உயிர் தான் பேசுது, உயிர் தான் கேட்குது. மேபி அந்த உடம்பு வழியாக கேட்குதுன்னு சொல்லலாம். ஆனால் உண்மையில் என்ன நடக்குதுன்னா அந்த உயிர் தான் பேசுது, உயிர் தான் கேட்குது. அப்போ அந்த உயிர் வந்து தனக்குத்தானே பேசி தனக்குத்தானே கேட்டுன்னு இருக்குது. இந்த நிகழ்ச்சி தான் நடக்குது. அப்போ இந்த உடம்புல இருக்கிறது நான் என்கின்ற இந்த உயிரை தான் நம்ம நானுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ நான் யார் என்ற கேள்விக்கு இது ஆன்மா அப்படின்றத நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ஆன்மா தான் எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ நானே தான் எல்லா இடத்துலையும் இருக்கேன்றதை உணர்ந்துக்கிறோம். அப்போ நானே என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்றதை உணர்ந்து அது முட்டாள்தனம். தனக்குத்தானே பேசுகிறவங்களை என்ன சொல்லுவோம்? பைத்தியக்காரன்னு சொல்லுவோம். அப்போ தனக்குத்தானே நம்ம பேசுவது தவறு என்பதை உணர்ந்து கொண்டு மௌன நிலையிலேயே இருக்கிறது தான் கடைசியான நம்ம இதில் சொல்லக்கூடிய முக்தி நிலை, சித்தி நிலை, அப்படி எது வேணாலும் பேர் வச்சுக்கலாம். ஆனால் அது அதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், எண்ட் ஸ்டேஜ். ஸோ அப்போ அதை உணர்ந்துக்கிட்டு மௌனமாக இருக்கிறது தான் எண்ட் ஸ்டேஜ். அதோட அந்த மௌனம் கலைந்தால் மறுபடியும் பிறப்பு உண்டு. அந்த மௌனம் கலையாத வரைக்கும் அடுத்த பிறகு கிடையாது. அதனால இது ஒரு ப்ராக்டிஸ் வந்து நம்ம பண்ணுறது சும்மா இருத்தல். இதுக்கு பேர் வந்து சும்மா இருத்தல். எதுவுமே செய்யாமல், எந்த இதையும் எண்ணாமல், அதாவது உலகம் இருக்குது அப்படின்றது எண்ணக்கூடாது, உலகம் இல்லை அப்படின்ற எண்ணமும் வரக்கூடாது. இந்த ரெண்டு எண்ணங்களும் இல்லாமல் நடுநின்ற நிலைமையில இருக்கிறது தான் சிறந்த ஆன்மீக வழி. இந்த வழியில நம்ம இருந்தோம்னா உங்களுடைய சுயம்னு சொல்லக்கூடிய செல்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலயே நீங்க இருப்பீங்க. இந்த முறையை கடைபிடிச்சிக்கணும். அதாவது
இருக்கு அப்படின்ற எண்ணங்களும் இருக்கக்கூடாது, இல்லை அப்படின்ற எண்ணங்களும் இல்லாமல், இரண்டு எண்ணங்களும் இல்லாமல் இருக்கணும். இதுக்கு பேர் என்னன்னா நினைப்பு. இருக்குன்றது ஒரு நினைப்பு, இல்லைன்றது ஒரு நினைப்பு. அப்போ ரெண்டு நினைப்புமே இல்லாமல் இருக்கணும். அந்த நினைப்பு என்பதுதான் மை. அந்த நினைப்பு என்ற ஒன்று இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை வந்துட்டு தான் இருப்பீங்க. இன்னும் உலகம் இருக்குதுன்னு சொல்லிருப்பீங்க, இன்னொன்று இல்லைன்னு சொல்லி இருக்கிற உலகம் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஸோ இன்னும் மற்ற நிலையில இருந்தாதான் அந்த உங்களுடைய இயல்பு நிலையில இருப்பீங்க. உங்களுடைய சுயம் சொல்லக்கூடிய அந்த சுயம் இருப்பீங்க. ஸோ அந்த சுயத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து தன்னை பற்றி வந்து வரும். சுயம்னா என்ன, சுயம் எப்படி இருக்கு, எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றதெல்லாம் அப்போதான் உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் சொல்றது வந்து ஒரு கேள்வி ஞானமாக வந்து வச்சு அதை நீங்கள் அனுபவமாக முடிக்கிங்க. அப்போ பேசுறது நானே பேசி நானே கேட்கின்றேன், இதுதான் ஃபைனல் எக்ஸ்ட்ரீம் ரிசல்ட். அப்போ தவிர வேற யாரும் இல்லை. ஒரே ஒரு உயிருக்குன்னா இன்னொரு உயிருக்கு எங்க போகுது? எல்லாமே ஒண்ணுதான். அப்ப வேற அப்ப உயிர் இல்லை அப்படின்ற போது நாமே தான் எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்கோம். என்னன்னு, நாமே தான் அந்த உலகம் இருக்கிறதுன்னு நினைக்கிறோம், நாமே தான் அந்த உலகம் இல்லைன்னு நினைக்கிறோம். இதை தவிர, இந்த நினைப்பை தவிர எந்த ரூபத்தும் இந்த உலகம் இல்லைன்றதை ப்ரூவ் முடியாது. ஸோ ஒரு முக்கிய கருத்தை வந்து முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ ஆன்மா அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் அவன் தன்மையை புரிஞ்சுக்கலாம். அம்மா இருக்கும் என்னது அப்படின்ற வந்து உங்களுடைய அனுபவ அறிவுனாக்கலாம். இதை வந்து பேசிக்காக இந்த காலம் வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ உயிர்கள் இருக்கு அப்படின்றத பல உடம்பு, அந்த உடம்புல வரும்போது அந்த உயிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நிற்கிது. ஆனா உண்மைதான். அப்போ அது மட்டும்தான் அப்படின்னு நம்ம வந்து முதல் நன்றி.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதான் அதான்
ஏதோ உங்களை சுத்தி வர்றாரு, பாத்துக்கிறேங்க. ஏன்னா சித்த ரகசியம் சித்த ரகசியமாவே இருக்கட்டும், ரொம்ப ஓபன் பண்ணாதீங்கன்றாரு அவரு.
அதான் அதான்
வேற ஒண்ணும் இல்ல.
அதுதான்.
நான் பார்த்து திருப்பி திருப்பி பார்த்தேன், அப்படியே வந்துட்டே இருக்குது.
ஆ.
கரெக்டா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அப்படியே அந்த எல்லாமே அப்படியே மாறுது. அந்த அந்த வார்த்தைகளே வெளியே வராத அளவுக்கு கொண்டு போகுது அது.
அதான்.
அந்த இது அந்த சுத்தமா நானும் ஒரு 3 முறை ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
அதுதான்.
நான் கூட வேற ஏதாவது ஸ்லோ கூட இருக்கலாம் சில நேரத்துல, ஏதாவது நெட் ஸ்லோல கூட அந்த மாதிரி கூட நடக்கும்.
ஆ
எனக்கு கூட நடந்திருக்கு அது மாதிரி.
ஆ ஆ ஆ.
நெட் ஸ்லோ இருந்தால் கூட அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நம்ம நெட்ல தான் பேசிட்டு இருப்போம் இல்லைங்களா அந்த நேரத்துல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு அப்லோட் பண்ணும்போது, நீங்க அப்லோட் பண்ணும்போது நெட்டுக்கு ஸ்லோவா இருந்ததுன்னா அந்த அப்லோட் டம்மி ஆகும் கொஞ்சம்.
ம் ம் ம்.
நான் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு இருக்கு. அதுவா கூட இருக்கலாமோ அப்படின்னு கூட நான் 150 Mbps ஸ்பீட்ல போட்டு பார்த்தேன் இப்போ.
ஆ ஆ.
இல்ல, இது இல்ல, ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதான்
நீங்க நினைச்சு சஸ்பெக்ட் பண்ணதை நான் கொஞ்சம் ஒரு 5%க்கு அதை கன்ஃபார்ம் பண்றேன், அவ்வளவுதான்.
அதான். ஏன்னா இப்போ நம்ம இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூட கேட்டேன்,
சொல்லுங்க சொல்லுங்க. சரிங்க சரிங்க.
எல்லாருமே முழிக்கிறாங்க, அப்படிலாம் வராது.
இல்ல, இதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரேம் வேற ஏதாவது யூட்டிலைசேஷன் இல்லைன்னா பரவாயில்ல. உங்களுக்கு நல்ல 8 GB RAM இருக்குது.
அதான்
அதனால வந்து அது லேப்டாப் உங்களுக்கு யூஸ் பிசியா இருந்தாலும் கூட உங்களுக்கு வேற ஏதாவது ஆக்குபை ஆகும்.
அதான் அதான்
லேப்டாப் நல்ல இதா இருக்கும் உங்களுக்கு, ஆப்டா தான் இருக்கும்.
அதான்
பவர் கன்சம்ஷன்லயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதான்
அப்படின்னா சாஃப்ட்வேர் தான், ரெக்கார்டிங் சாஃப்ட்வேர்ல ஒன்றும் பெருசா எல்லாம் ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆனா உங்களுக்கு உங்களோட கேமரா அது அருமையான கேமராவும் நல்லா தான் வந்துருக்கிறது.
அதான்
நான் பாத்தீங்கன்னா கேமரால கூட கொஞ்சம் ஓரளவு டல்லா ஆயிடுச்சுன்னா கூட ஓரளவு கொஞ்சம் ஏதோ ஒரு அந்த கேமரா ரெக்கார்டிங்ல ஏதாவது இருக்குமான்னு கூட பார்த்தேன்.
அதான் அதான்
அதுவும் கிளாரிட்டி சூப்பரா இருக்கு.
அதான் அதான் அதுதான் பார்க்குறேன் நானும். இப்போ நான் பல தடவை மறுபடியும் வந்து வேற வேற ரெக்கார்டிங்லாம் பேசி கீசி பார்த்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு பார்த்துட்டேன்.
வேணா உங்களுக்கு செஞ்சு பாருங்க. இதை இப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு வேற இதே டாபிக் அப்படியே பேசி பாருங்க இன்னொரு முறை. ஒரு சித்தர்களை நம்ம எப்படி டெஸ்ட் பண்றாங்களோ நீங்களும் சித்தர்களை லேசா ஒரு டெஸ்ட் பண்ணி
ஏய், அது மாதிரி பண்ணக்கூடாது சார். அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்ல.
பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. அதை சொன்னா எனக்கு தெரியும். அதாவது என்னன்னா, நம்ம அந்த வழியில இருக்கிறதுனால நமக்கு அது மனசே வராது, எனக்கு தெரியும்.
அதான் அதான்
ஏன்னா இது தெரியாதவங்க செஞ்சுட்டு போயிடலாம், தெரிஞ்சவங்க செய்ய முடியாது நம்ம இல்ல.
அதான் அதான்.
ஆமா ஆமா
ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு வந்து இந்த கூகுள் மேப்ஸில் ஒரு வித்தை காட்டினாங்க.
ஆமா ஆமா ஆமா
அது உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா ஒரு முறை ஆமா சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க.
அதான் இங்கே இருக்கிற செங்கல்பட்டில் இருக்கிற வரைக்கும் செங்கல்பட்டு காட்டும், திருக்கழுக்குன்றம் போனால் மேட்டூர் பக்கத்தில் காட்டின்னு இருந்தது.
ஆமா ஆமா புரியுது புரியுது. காட்டி காட்டி ஆமா ஆமா
அது மாதிரி இப்போ இவங்க வந்து புது பிளே இப்போ ஆரம்பிச்சு விட்டாங்க பொழுது ஏதோ. அப்போ வந்து இந்த யூடியூப்பை போடக்கூடாது.
ஆமா. அவங்க நம்மள ப்ளே பண்ணலன்னா நம்ம எப்படி கொஞ்சம் வருவோமா, கொஞ்சம் உள்ள வரமாட்டோம்ல.
அதான் அதான்
ப்ளே பண்ணாதான் நமக்கு ஏய், என்னடா நீ என்ன என்ன பார்க்காம இருக்கிற.
<laughs> அதான்.